வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்கள்? உங்களை சினஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் கன்னட சினிமாவிலிருந்து வெளிவந்து ஒரு அறிமுக நடிகரை நட்சத்திரமாக்கிய ஒரு குடும்ப உறவு பின்னணியிலான ஜனரஞ்சகமான திரைப்படம் ஜூனியர். ஒரு அறிமுக படம் ஒரு நடிகருக்கு எந்த அளவுக்கு சரியான லான்ச் பேடா அமையணும் என்பதற்கு இந்த ஜூனியர் திரைப்படம் ஒரு சிறந்த உதாரணம். பிரெடிக்டபிளான கமர்ஷியல் டெம்ப்ளேட் இருந்தாலும் ஒரு உணர்வுபூர்வமான கதையை விட்டு விலகாமல் மனதை தொடும் விதத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது இந்த திரைப்படம். ஒரு நிமிஷம் கண்ண மூடி கற்பனை செஞ்சு பாருங்க. வயதான தம்பதியினர் சமூகத்தின் கிசுகிசுக்களையும் தாண்டி ஒரு குழந்தையை எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் விதி ஒரு கொடூரமான முடிவை எடுக்கிறது. அந்த தாய் பிரசவத்தின் போது மரணிக்க தந்தை தனிமையாக குழந்தையை வளர்க்கிறார். காலம் உருண்டோடுகிறது. அந்த குழந்தை ஒரு துருதுருப்பான கல்லூரி மாணவனாக வளர்ந்து நிற்கிறான். அவனுக்கும் அவனுடைய கண்டிப்பான வயதான அப்பாவுக்கும் இடையே ஒரு பெரிய இடைவெளி. ஒருவன் இளைஞர் உலகத்தில் வாழ ஆசைப்பட, இன்னொருவர் தன் தனிமையை, வலியை, அன்பை வெளிப்படுத்த தெரியாமல் தவிக்கிறார். இந்த இடைவெளியை ஒரு எதிர்பாராத திருப்பம் எப்படி சரி செய்கிறது? தொலைந்து போன உறவுகளை எப்படி மீண்டும் இணைக்கிறது? ஒரு தந்தைக்கும் மகனுக்கும் இடையிலான புரிதல் எப்படி உருவாகிறது? இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல வந்திருக்கும் படம்தான் ஜூனியர். ஜூனியர் ஒரு பழக்கப்பட்ட வணிகப்பட கட்டமைப்புக்குள் கேம்பஸ் சேட்டைகள், டான்ஸ் பாடல்கள், அதிரடி வசனங்கள் இயங்குவதோடு ஒரு ஆச்சரியமூட்டும் மென்மையான உணர்வுகளையும் சேர்த்து வழங்கியுள்ளார் இயக்குனர் ராதாகிருஷ்ணா ரெட்டி. இந்த படத்தின் இதயத்தில் பெற்றோர் பிள்ளை உறவு, தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட அன்பு, மீட்பு மற்றும் தலைமுறைகளுக்கு இடையேயான பிணைப்பை மீண்டும் உருவாக்கும் வலி நிறைந்த தேவை ஆகியவை மையமாக இருக்கின்றன. அறிமுக நடிகர் Kireeti Reddy க்கு ஒரு லான்ச் வெஹிக்கலாக இருந்தாலும் இந்த படம் ஒரு நடிகரை அறிமுகப்படுத்துவதோடு நின்றுவிடாமல் இளமை பொலிவுக்கும் நீண்ட காலமாக புதைந்து கிடந்த உணர்ச்சிபூர்வமான உண்மைகளுக்கும் இடையில் ஏற்படும் மோதலை ஆராய்கிறது. வாங்க, இந்த படத்தோட பலம் என்ன, பலவீனம் என்ன, தியேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமான்னு ஒரு முழுமையான விரிவான விமர்சனம் பார்க்கலாம். முதல்ல படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னென்னு ஒன்னொன்னா பார்ப்போம். முதலாவது, ஒரு நம்பிக்கைக்குரிய அறிமுக நடிகரின் பிரவேசம். Kireeti Reddy தனது அறிமுக படத்திலேயே ஒரு நம்பிக்கைக்குரிய நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். உடல் ரீதியாக சுறுசுறுப்பு, திரையில் தன்னம்பிக்கை மற்றும் முக்கியமான காட்சிகளில் உணர்வுபூர்வமான நம்பகத்தன்மை என அனைத்திலும் ஈர்க்கிறார். No no fear with junior பாடலில் அவரது துள்ளான நடனம், கேம்பஸ் சேட்டைகளின் போது அவரது நகைச்சுவை உணர்வு மற்றும் அதிக ஆற்றல் கொண்ட அதிரடி காட்சிகளில் அவரது ஈடுபாடு என முதல் ஒரு மணி நேரம் கிரீட்டியின் திறமையை வெளிப்படுத்தவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. Sree Leela வுடனான அவரது கெமிஸ்ட்ரி இளமையாகவும் வசீகரமாகவும் இருக்கிறது. ரவிச்சந்திரனுடன் குறிப்பாக மோதல் மற்றும் சமரச காட்சிகளில் முதிர்ச்சியுடன் கையாளப்பட்டுள்ளது. இது ஒரு சிறந்த அறிமுகம். இரண்டாவது, உணர்ச்சிபூர்வமான நடிப்பால் ஈர்க்கும் ரவிச்சந்திரன். நடிகர் ரவிச்சந்திரன் சமீப காலமாக தனது மிகச்சிறந்த நடிப்புகளில் ஒன்றை இந்த படத்தில் வழங்கியுள்ளார். அவரது கதாபாத்திரமான கோதண்டபாணியின் காதல் மௌனத்தால் மறைக்கப்பட்ட மனிதராக அவரது நடிப்பு ஆழ்ந்த மனதை தொடுகிறது.
இந்த படத்தின் உண்மையான இதயமாக அவர் மாறுகிறார். ஒரு வயதான தந்தை தன் மனைவி இறந்த பிறகு தனித்து குழந்தையை வளர்க்கும் வலி, மகனுடனான இடைவெளி மற்றும் இறுதி காட்சிகளில் உணர்ச்சிபூர்வமான சமரசம் என ஒவ்வொரு காட்சியிலும் நம்மை கண்கலங்க வைக்கிறார். மூன்றாவது, இயக்குனர் ராதாகிருஷ்ணா ரெட்டியின் சமநிலையான திரைக்கதை. இயக்குனர் ராதாகிருஷ்ணா ரெட்டி வணிக ரீதியான அம்சங்களையும் ஆழமான கதை சொல்லலையும் சமநிலைப்படுத்தியிருக்கிறார். கல்லூரி காட்சிகள் துடிப்பாகவும் கார்ப்பரேட் அம்சம் பொருத்தமான கருத்துக்களையும் குடும்ப கதைக்கு ஆன்மாவையும் சேர்க்கிறது. ஒவ்வொரு நாளும் திங்கட்கிழமைதான் என்று நம்பும் கண்டிப்பான சிஇஓவாக Genelia D'Souza தனது இறுக்கமான தோற்றத்திற்கு அடியில் ஒரு தனிப்பட்ட வலியை சுமக்கிறார். சமூக பொறுப்புணர்வை ஒரு வெகுஜனப்பட கதைக்குள் புத்திசாலித்தனமாக நெய்திருக்கிறார் இயக்குனர். நான்காவது, தொழில்நுட்ப சிறப்பு. திரைப்படத்தின் தொழில்நுட்ப அம்சங்கள் சிறப்பாக மெருகூட்டப்பட்டுள்ளன. செந்தில்குமாரின் ஒளிப்பதிவு பளபளப்பான கல்லூரி காட்சிகளுக்கும் கிராமப்புற காட்சிகளுக்கும் சீராக பயணிக்கிறது. தேவிஸ்ரீ பிரசாத்தின் இசை வைரல் வையாரி போன்ற பாடல்களில் காலடி தாளத்தை ஏற்படுத்தும் வகையிலும் பின்னணி இசையில் உணர்வுபூர்வமான தன்மையுடனும் படத்தை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்கிறது. ஆரம்பத்திலும் கிளைமாக்ஸிலும் தோன்றும் படகு காட்சி கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் இணைத்து ஒரு உணர்ச்சிபூர்வமான அடுக்கை சேர்க்கிறது. சரி, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருந்தாலும் சிலருக்கு குறையாக தெரியக்கூடிய சில விஷயங்கள் என்னன்னு இப்ப பார்ப்போம். முதலாவது, தொய்வான திரைக்கதை மற்றும் நீளமான ஓட்டம். படத்தின் திரைக்கதையின் வேகம் சில இடங்களில் சற்று தொய்வாக இருக்கிறது. படம் கொஞ்சம் நீளமாக இருப்பதாகவும் இன்னும் சற்று நேர்த்தியான எடிட்டிங் இருந்திருக்கலாம் என்று தோன்றுகிறது. சில காட்சிகள் தேவையற்று நீட்டிக்கப்பட்டுள்ளன. ஒரு சில காட்சிகள் ஒரு அப்ரப்டான திடீர் மாற்றத்துடன் தொடங்குகிறது. இது சில சமயங்களில் பார்வையாளர்களின் கவனத்தை சிதறடிக்கலாம். இரண்டாவது, சில கதாபாத்திரங்களின் வீணடிக்கப்பட்ட ஆற்றல். ஹீரோயினாக வரும் Sree Leela வின் கதாபாத்திரம் இரண்டாம் பாதியில் பின்னணிக்கு தள்ளப்பட்டு ஒரு சில பாடல்களிலும் காட்சிகளிலும் மட்டுமே தோன்றி மறைகிறது. அவரது கதாபாத்திரத்தை இன்னும் சிறப்பாக எழுதியிருக்கலாம். அதேபோல் கிரண் ஸ்ரீனிவாஸ் போன்ற திறமையான நடிகரின் கதாபாத்திரம் இன்னும் ஆழமாக பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். அவரது ஆற்றல் முழுமையாக பயன்படுத்தப்படவில்லை என்று தோன்றுகிறது. சோ இந்த Junior 2025 திரைப்படத்தை தியேட்டர்ல பார்க்கலாமா வேண்டாமா? நீங்க ஒரு ஜாலியான லைட்டான ஒரு 2 மணி நேரம் பொழுதுபோக்கிற்கான ஒரு கமர்ஷியல் மசாலா படத்தை மட்டும் எதிர்பார்த்து போனா ஒருவேளை உங்களுக்கு முதல் பாதியிலும் நீளமான ஓட்டத்திலும் சில தொய்வுகள் தெரியலாம். ஆனால் நீங்க ஒரு அறிமுக நடிகரின் நம்பிக்கைக்குரிய நடிப்பை பார்க்க விரும்பினா, ஒரு மனதை உருக்கும் தந்தையின் தியாகத்தையும் மகன் தந்தை உறவின் சிக்கல்களையும் திரையில் அனுபவிக்கணும்னு நினைச்சா, ஒரு குடும்ப படத்திற்குள் வணிக அம்சங்களை இணைத்து ஒரு நல்ல செய்தியை சொல்லி இருக்கும் ஒரு படத்தை பார்க்க விரும்பினா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காதீங்க. குடும்பத்தோட நண்பர்களோட தியேட்டருக்கு போங்க. இது ஒரு நல்ல பொழுதுபோக்குடன் கூடிய உணர்வுபூர்வமான அனுபவம். நம்ம Cine Flash Tamil channel rating 5 ஸ்டாருக்கு 3.5 ஸ்டார். சரி மக்களே, நீங்க இந்த படத்தை பார்த்திருந்தீங்கன்னா நான் சொன்ன விஷயங்களோட நீங்க உடன்படுறீங்களா இல்லையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு படத்துல ரொம்ப பிடிச்ச ஆட்சி எது? உங்க கமெண்ட்டுக்காக ஆவலோடு வெயிட் பண்றேன். இந்த விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு தரமான படைப்போடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி மக்களே.